வேடசந்தூரில் அடுத்தடுத்து மூன்று வீடுகளின் கதவை உடைத்து கொள்ளை முயற்சி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் யூசப் நகர் மூன்றாவது தெரு குளக்கரை பகுதியில் வசிப்பவர் சூசமாணிக்கம். இவர் அரசு பள்ளி தலைமை ஆசிரியரான இவர் வீட்டு பின்பக்க கதவை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் அவர் வைத்திருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்றனர். அடுத்ததாக மன்சூர் அலி என்பவரின் காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து கதவை உடைக்க முயற்சி செய்துள்ளனர். அதற்கு அடுத்ததாக பிரபாகரகுமார் என்ற வழக்கறிஞரின் வீட்டு கதவை உடைத்துக் கொண்டிருக்கும் பொழுது சத்தம் கேட்டு எழுந்ததால் மர்ம நபர்கள் தப்பி ஓடிவிட்டனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த வேடசந்தூர் போலீசார் கொள்ளை முயற்சி சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். அடுத்தடுத்த மூன்று வீடுகளில் கொள்ளை முயற்சி நடைபெற்ற சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
எடுத்து வெளியே தூக்கி வந்துட்டேன். அப்புறம் இப்படி இப்படியே வந்துட்டு இப்படியே வந்துட்டுறான். இப்போ டார்ச் எடுத்தா இங்கே.